ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தர்ஷினி ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக தொடச்சிட்ருக்கான்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி parani deepam இல்லையா, அதனால் வீடெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு விளக்கெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டு, அதே மாதிரி சாமி அறையில் உள்ள ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் நல்லா க்ளீனாக தொடச்சிட்டு சந்தன குங்குமம் எல்லாம் வச்சுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாசல்லாம் நல்லா தெளிச்சிட்டு கோலம் போட்டோம். கோலம் போட்டதுக்கப்புறம் அம்மா நான் வந்து எல்லாத்துக்கும் டெக்கரேட் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு பூவெல்லாம் எடுத்துகிட்டு பாப்பாவை ரொம்பவே சூப்பராக க்யூட்டாக அழகாக வந்து டெக்கரேட் பண்ணியிருந்தா. அதுக்கப்புறம் நாங்கள் அகல் எடுத்துக்கிட்டு அதில் எண்ணெய் ஊற்றி திரியெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு வெளில போய் பாப்பாவே ஏற்றுறமா நான் அப்படின்னு சொல்லிட்டு நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் அவள் ஏற்றிட்டு இருந்தா. நான் வந்து சாமி அறையில் உள்ள விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. ஏற்றிட்டு போய் பார்க்குறேன், சூப்பராக நல்லா டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எல்லோரும் parani deepam உங்கள் வீட்டில் ஏற்றிட்டிங்களா? நாங்கள் எங்கள் வீட்டில் ஏற்றிட்டோம். எங்கள் வீட்டு parani deepam எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.